தொடர்ந்து மற்றும் ஒரு அண்மை செய்தி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் தரமற்ற முறையில் போடப்பட்ட சாலை சேதமடைந்திருப்பதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தரமற்ற முறையில் சாலை போடப்பட்டதால் தற்போது சேதமடைந்திருக்கிறது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். மழையால் தற்போது சாலை சேதமடைந்திருக்கிறது. தரமற்ற முறையில் போடப்பட்டதாக மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், சொல்லுங்க, இந்த சாலை எப்போது போடப்பட்டது? தரமற்ற முறையில் போடப்பட்ட சாலை என மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கும் நிலையில் இது பற்றிய விவரம்.
உமா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில 92.30 லட்சம் மதிப்பீட்டுல போடப்பட்ட சாலை தற்பொழுது பெய்து வரக்கூடிய இந்த மழையின் காரணமாக சாலை துண்டிக்கப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், கிராமவாசிகள் கடும் அவதியடைந்து வராங்க. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதி, இந்த பகுதிகளில ஆலாடு ஊராட்சிக்கு உட்பட்ட எத்திராஜபுரம் தார் சாலை அமைக்கும் பணியானது ரூபாய் 92.30 லட்சம் மதிப்பீட்டு நடைபெற்றது. இந்த ஒப்பந்ததாரருக்கு இதை விடப்பட்டு இந்த பணிகள் 2025ஆம் ஆண்டுதான் போக்குவரத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அப்படி என்றால் ஒரு ஆண்டுகள் கூட இன்னும் முழுமையடையவில்லை. அதற்குள்ளே இந்த பெய்து வரக்கூடிய ஒரு சில மணி நேரத்துக்கு பெய்யக்கூடிய இந்த மழையின் காரணமாகவே தற்போது இந்த சாலை துண்டிக்கப்பட்டு இருப்பது கிராம மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுல ஆலாடு எத்திராஜபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ளாம்குளம் வரை செல்லக்கூடிய இந்த சாலை தற்போது கனமழையின் காரணமாக பெயர்ந்து உள்ளதால் அந்த சாலையை கடந்து செல்லக்கூடிய கிராமவாசிகள் கடும் அவதியடைந்து வராங்க. இருபுறம் சாலை துண்டிக்கப்பட்டு இருப்பதால் வாகனங்கள் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தரமற்ற முறையில் போடப்பட்ட சாலை என்பது தற்போது வெட்ட வெளிச்சத்துக்கு தெரிய வந்திருக்கிறது. ஏனென்றால் தற்போது இது போன்ற ஒரு சூழல் இருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த பகுதிகளில இந்த கிராமவாசிகள் கடும் இன்னல்களை சந்தித்து வருவது பெரும் ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். எனவே கிராமவாசிகள் ஒரு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இது போன்ற ஒரு சூழல் இருப்பதாகவும் இதை மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் கவனத்தில் வைத்து இந்த சாலையை மீண்டும் தரமற்றமாக இருக்கக்கூடியதை தரம் உயர்த்தி பொதுமக்கள் பயன்பாட்டு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வலுவாக எழுந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.